இந்த இரவு வேளையில் ஆரம்ப ஜெபத்தை பண்ணுவோம். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செய்வார், அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம் வெளிப்படும். ஸோ அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ இந்த நேரங்களில் தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் பெரியவர், அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை மிகுந்தவர், அவர் இரக்கம் மிகுந்தவர், அவர் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு. இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், அவர் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ இந்த வேளையில் ஆரம்ப ஜெபத்தை பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்பா, இந்த வேலையை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வேலையில் உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும். மகிமையான காரியங்கள் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. எடுத்து பயன்படுத்துங்க. எடுக்கிற ஒவ்வொரு ப்ரேயர் பாயிண்ட்ஸுக்கு பதில் கொடுங்கப்பா. ஒர்ஷிப் பண்ணும்போது விசேஷ அபிஷேகத்தை கொடுங்க. மகிமையான காரியங்கள் செய்யுங்க, எடுத்து பயன்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், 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 ஆமீன். Praise Lord brother. Your your prayer request your prayer request send me brother. So லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆமீன். Praise the Lord, praise the Lord. உங்களோட ஜெப குறிப்பு பிரதர், எதற்காண்டி ப்ரேயர் பண்ணணும்? உங்களோட ஜெப குறிப்பு சென்ட் பண்ணுங்க. எதற்காண்டி ப்ரேயர் பண்ணணும்? தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். தேவனுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்த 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 நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஸோ உங்களோட ஜெப குறிப்பு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர், சிஸ்டர். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் எடுக்கப்படும். தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம் வெளிப்படும் பிரதர்.
Life science Ashirwad brother, your ஜெப உங்களோட ஜெப குறிப்பை கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். உங்களோட ஜெப குறிப்பை கீழே கமெண்ட் பண்ணுங்க பிரதர். லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர்கள் துதிகள் மத்தியில் வாசம் செய்பவர். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். ஸோ இந்த வேளையில தேவனை உயர்த்துவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்பவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். லைவ்ல இருக்கிறவங்க ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க பிரதர். உங்களுக்கான இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். சரிங்களா? ஸோ ஓகே, இந்த இதில் இப்போ ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவரை உயர்த்துவோம். துதிகள் மத்தியில் தேவன் பெரியவர். எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். சரிங்களா? சோத்திரம் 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 சோத்திரப்பா சோத்திரப்பா, உம்மை துதிக்கிறப்பா. கிருபை மிகுந்தவரை துதிக்கிறோம், இரக்கம் மிகுந்தவரை துதிக்கிறோம், கிருபை மத்தியில் வாசம் செய்வரை துதிக்கிறோம். ஒளியான சேச்சலத்தை கண்மலை நிறுத்தின தகப்பனை துதிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா சோத்திரிக்கிறப்பா. மகா பெரியோரை துதிக்கிறோம், மகா இரக்கம் மிகுந்தவரை துதிக்கிறோம், கிருபை மத்தியில் வாசம் செய்வரை துதிக்கிறப்பா துதிக்கிறப்பா, சோத்திரிக்கிறப்பா சோத்திரிக்கிறப்பா. பூர்ண அழகோரை துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா. நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரை துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா. நீர் பெரியவர், நீர் வல்லவர், நீர் நல்லவர், நீர் கிருபை மிகுந்தவர், நீர் இரக்கம் மிகுந்தவர். துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா. பூர்ண அழகோரை துதிக்கிறப்பா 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 துதிக்கிறப்பா. மகா பெரியவரை துதிக்கிறப்பா, மகா இரக்கம் மிகுந்தவரை துதிக்கிறப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரை துதிக்கிறப்பா துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா, ஏ சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா. நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே துதிக்கிறப்பா துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா. நீர் நல்லவர் நல்லவர், வல்லவர், நல்லவர், கிருபை மிகுந்தவர், கிருபை மிகுந்தவர், கிருபை மிகுந்தவர், இரக்கம் மிகுந்தவர், கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர் ராஜா. துதிக்கிறப்பா துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா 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 சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா சோத்தரிக்கிறப்பா. சோர்ந்து போகாதே என் மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே என் மனமே, சோர்ந்து போகாதே. விந்தை கிறிஸ்தேசுராஜன் உந்தன் மார்பினில் சாய்வே, உந்தன் மார்பினில் சாய்வே.
சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. நீ பெரியவர், நீ வல்லவர், நீ கிருபை மிகுந்தவர், நீ இரக்கம் மிகுந்தவர். துதிகளை மத்தியில் வாசம் செய்ய செய்வர்ப்பா. சோத்தரிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா. ஏசப்பா, சோத்தரிக்கிறப்பா. ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண் போன்ற நாங்கள் பாத்திர ராஜா, எங்களை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வாங்கப்பா, உருவாக்குங்கப்பா, உருவாக்குங்கப்பா. குயவன் கையில் களிமண்ணாய், குயவன் கையில், குயவன் கையில் களிமண்ணாய் இருந்த என்னையுமே நீர் வரைந்து கொண்டீரே. குயவன் கையில் இருந்த என்னை உருவாக்கி வந்தீரே. ஐயா, நீர் உருவாக்கி வந்தீரே. குயவனே, குயவனே, படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. Thank you Jesus, thank you Master, thank you Father, thank you Lord. You're great Master, you're great Lord. நன்றிப்பா, நன்றிப்பா. இந்த வேலையை நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம், சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்குறோம். மீதமான ஒவ்வொரு ஜெப குறிப்பாக நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். புது புது ஆத்மாக்களை கொடுங்க, நியூ ஆத்மாக்களை கொடுங்க, சந்திங்க, எடுத்து பயன்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், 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 ஆமீன். ஆனி சிஸ்டர் சோத்திரம், ஆனி சிஸ்டர் சோத்திரம். பிஜு ஃபே George, then D J X, D J X Bitto, hi brother, praise the Lord. So okay, இப்போ அனு சிஸ்டர், ஆனி சிஸ்டர்க்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அஸ்வர்ட் brother, your prayer request send me brother. ஆமேன் அப்பா, பிரைஸ் the லார்ட்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காண்டி நான் ப்ரேயர் பண்ணுறேன். இப்போ ஆனி சிஸ்டருக்காண்டி ப்ரேயர் பண்ணுவோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறேன். உங்களோட ப்ரேயர் பாயிண்ட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். சரி, இப்போ ஆனி சிஸ்டருக்காண்டி ப்ரேயர் பண்ணுவோம். பினு ஜார்ஜ் அண்ட் ஃபேமிலி அவங்களுக்காண்டியும் ஆனி சிஸ்டருக்காண்டி ப்ரேயர் பண்ணுவோம். சோத்திரம் கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா. Binu George family, Annie sister family ஒவ்வொருவரும் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். Please Raj, thank you Jesus, thank you Master, thank you Father, thank you Lord. Please touch me Lord, please touch me, please now time, this time touch me George, Binu George brother, our family members, each and every person, please touch me. Each and every person, please now change me our our life.
Now change me our life. God will provide each and everything. God will provide each and everything. You please now provide your glory. Now provide your blessing. Now you provide your all needs, our family members and Annie sister, Annie sister and our family members, each and every one person this now time. Touch me, Lord. Please touch me, Lord. Please your glory. Please give me the Lord. Your business blessing, each and every me. You lead me, you each and every things. Please provide me, Lord. Thank you, Jesus. Thank you, Master. You are a wonderful Father. You are a wonderful Master. ஏசப்பா, நீர் பெரியவர், நீர் வல்லவர். ஏசப்பா, ஒவ்வொருவரும் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க. ஆனி சிஸ்டர் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. Please Annie sister family, each and every members now bless me, touch me, your glory and anointing me. Please give me now, change me our life. Thank you, Jesus. Thank you, Master. Thank you, Lord. Amen, amen, amen. தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வார். Annie sister, I will pray in continue, so don't worry. தேவன் தேவன் gives each and everything. D J X Bitto brother, praise the Lord. Your prayer request. D J X Bitto, your prayer request, brother. D J X Bitto, your prayer request. D J X Bitto brother, praise the Lord. Your prayer request. D J X Bitto, praise the Lord. Your prayer request. Annie sister, I will pray and continue in my life. Don't worry, God will change your life. God will modify your life. தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். தேவனோட சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். D J X, praise the Lord. Your prayer request, brother. தேவன் இந்த வேளையில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான இந்த வேளையில் ஜெபம் எடுக்கப்படும். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவரை உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில தேவன் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். ஒரு நிமிஷம்.
ஸோ தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். If you don't mind, you need you need Tamil prayer or English prayer, then you can tell me in the comment box. After that God will lead you. தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சரி, சரிங்களா? அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம் வெளிப்படும். தொடர்ந்து ஜெப நிலையில இருப்போம். ஸோ லைவ்ல இருக்கிறவங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர் சிஸ்டர். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். சரி, ஓகே. ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனுடைய நோக்கம் திட்டம் வெளிப்படும். அஸ்வர்ட் life science business brother prayer ரெக்வஸ்ட்டே சொல்லலை. சரி, நம்ம அந்த அஸ்வர்ட் அந்த பிரதர்க்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். சரிங்களா? அந்த பிரதர்க்காண்டி சோத்திரம் கர்த்தாவே, அந்த பிரதர் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா, அந்த பிரதர் சிந்தையை அழகு செய்யுங்க. அந்த குடும்பத்தின் தேவைகள் படணும், குடும்பத்தில் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ரட்சிக்கப்படணும், தொடப்படணும். ஒவ்வொரு வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளை கட்டளையிடுங்கப்பா. அவங்க பண்ணுற அந்த பிஸ்னஸ் ஆசீர்வதிங்க, தொழிலில் ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுங்க, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க, எடுத்து பயன்படுத்துங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில இருப்போம். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில இருப்போம் பிரதர் சிஸ்டர். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ இது வரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ இந்த வேளையில் நாம் அவரை சோஸ்தரம், அவரை துதிப்போம். துதிகள் மத்தியில் வாசம் செய்வார். அவரை துதிக்க துதிக்க நம்மளோட வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். சரிங்களா? ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில இருப்போம். சோத்திரங்கர்த்தாவே சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா. மகா பெரியவரை துதிக்கிறோம், மகா இரக்கம் மிகுந்தவரை துதிக்கிறோம், துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உடையான சேற்றிலிருந்து கண்மணிலிருந்து நிறுத்தின தகப்பனே துதிக்கிறப்பா, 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 சோத்தரிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா. பூர்ண அழகை துதிக்கிறோம், மகா பெரியவரை துதிக்கிறோம், மகா இரக்கம் மிகுந்தவரை துதிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா. நேற்று இன்று என்று மாறாதவரை துதிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறப்பா, சோத்தரிக்கிறப்பா.
ஏசப்பா, இது வரைக்கும் நீங்கள் நடத்தி வந்த பாதைகளுக்கு நன்றி. இனிமேல் நீங்கள் நடத்த போகிறதுக்கு நன்றி. உதவி செய்யுங்கப்பா, பலனை கொடுங்கப்பா, பலவீனத்தை எடுத்து போட்டுருங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உங்களுடைய சித்தம் நோக்கத்திட்டம் வெளிப்படணும் ராஜா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. பலவீனத்தை எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. எல்லா தடைகளை உடைங்கப்பா. இயேசு நாமத்தினாலே எல்லா தடைகளை உடைங்கப்பா. இயேசு நாமத்தில் எல்லா தடைகளை உடைங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. ஏசப்பா எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஏசப்பா எடுத்து பயன்படுத்துங்கப்பா. துதிப்பேன் துதிப்பேன் துதியில் வசிப்போனே, துதிப்பேன் துதிப்பேன் தேவனே, துதிகள் மத்தியில் வசிப்போனே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. Thank you Jesus, thank you Jesus, thank you master, thank you master, thank you father, thank you father, thank you Lord, thank you Lord. வேலையை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வேலையில் உங்களுடைய சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொரு வாழ்க்கையோட சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும். அடியனை மறைச்சு நீங்கள் வெளிப்படுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நிறைய புது புது ப்ரேயர் பாயிண்ட்ஸை கொடுங்கப்பா. நியூ ஆத்துமாக்களை கொடுங்க, பழைய ஆத்துமாக்களை கொடுங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, பலனை கொடுங்க, பலவீனத்தை எடுத்து போட்டுருங்க. அடியனை மறைச்சு நீங்கள் வெளிப்படுங்க, உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. If you don't mind, you need Tamil prayer or English prayer, then you can tell me in the comment box. After that I will pray now. So உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க பிரதர். லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். தேவனுடைய திட்டம் வெளிப்படும், தேவனுடைய சித்தம் வெளிப்படும். அவர் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். ப்ளீஸ் பிரதர் சிஸ்டர், உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனுடைய சித்தம் வெளிப்படும். உங்களுக்காண்டி பாரத்தோடு ஜெபம் பண்ணப்படும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில இருப்போம். தேவனை உயர்த்தும், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். ஸோ தேசத்துக்காண்டி சமூகத்தில் வருகிறோம். சரிங்களா? தேசத்துக்காண்டி ஒரு எழுப்புதலுக்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஒரு நிமிஷம். தேசத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடணும், அதற்காண்டி ப்ரே பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்பா, மே துதிக்கிறப்பா. தேசத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடணுப்பா. வாலிபர் மத்தியில் எழுப்புதலை கட்டளையிடுங்க, சபைகள் மத்தியில் எழுப்புதலை கட்டளையிடுங்க, ஊழியக்காரங்க மத்தியில் எழுப்புதலை கட்டளையிடுங்கப்பா. தேசத்தில் ஒரு மாற்றத்தை கொடுங்க, தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடுங்கப்பா. இயேசு நாமத்தினால தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா. தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிகள் தொடப்படணும், சந்திக்கப்படணும், ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணுப்பா. ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே பெரிய மாற்றத்தை கொடுங்க. இயேசு நாமத்தினாலே அற்புதம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே அதிசயம் செய்யுங்கப்பா. தேசத்தோட எழுப்புதலை கட்டளையிடுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. தேசத்தில் இருக்கிற எல்லாரும் தொடப்படணும், சந்திக்கப்படணும், ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் தொடப்படணும், சந்திக்கப்படணும், ரட்சிக்கப்படணும்ப்பா. மனம் திரும்பணும், மனம் திரும்பணும்ப்பா. பாதுகாக்கப்படணும், பாதுகாக்கப்படணும். உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. பாதுகாக்கப்படணும், தேவைகள் சந்திக்கப்படணும். எடுத்து பயன்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். இது வரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தேவனை உயர்த்த உயர்த்த உங்கள் வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ லைவ்ல இருக்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் எடுக்கப்படும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனை உயர்த்துவோம். தேவனை தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களை ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனோட சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனை உயர்த்துவோம், தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க உங்களோட ஜெப குறிப்புகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க பிரதர். இந்த வேளையில் உங்களுக்காண்டி ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். சரிங்களா? ஸோ அதே போல் நம்மளோட லைவ் டைமை வந்து மாற்றிருக்கேன். என்ன மாற்றிருக்கேன்னா, காலையில் வந்து லைவ் இருக்கும், திருப்பி ஈவினிங் லைவ் இருக்கும். சரிங்களா? காலையிலே லைவ் இருக்கும், ஈவினிங் லைவ் இருக்கும். ஏன்னா என்னோடய பழைய ஸ்கூல்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. வந்து சாரி வியாழக்கிழமைலேருந்து நான் கடந்து போகணும். ஸோ போகணும். ஸோ அதனால நான் காலையில் ஒரு one hour live, night one hour live இருக்கும். ஸோ அஸ் யூஷுவல் மே ரெகுலராக shorts video, videos, messages, so அதெல்லாம் ரெகுலராக போய்கிட்டு தான் இருக்கும். அதில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி அலோகேட் பண்ணி போட்டுருவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனோட திட்டம், தேவனுடைய நோக்கம், சித்தம் வெளிப்படும். அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர். அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். ஸோ இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தேவனுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள், அற்புதங்கள் நடக்கும். ஸோ தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம் பிரதர் சிஸ்டர். ஸோ தேசத்தில் தேவன் ஒரு எழுப்புதலை கட்டளையிடணும், ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சம் கொஞ்சம் பிரைட்டாக இல்லைன்னு நினைக்கிறேன் லைட்டு. ஸோ சம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆமாம். ஸோ சாரி. ஸோ ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார், அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். தேவனோட திட்டம், தேவனுடைய நோக்கம் வெளிப்படும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்த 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 நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும், தேவனுடைய சித்தம் வெளிப்படும். சரிங்களா? அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை மிகுந்தவர், அவர் இரக்கம் மிகுந்தவர், அவர் கிருபை மத்தியில் வாசம் செய்வர். அவர் உயர்த்த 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 நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். வேறு ஏதாவது ஜெப குறிப்பு எதுவும் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர் சிஸ்டர். உங்களுக்கான இந்த வேளையில் ஜெபம் எடுக்கப்படும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அதிசயங்கள் மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சரிங்களா? ஸோ லைவில் இருக்கிறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வாங்க. So worst situation, please pray for me. Amen. Okay, வள்ளியம்மாக்காண்டி prayer பண்ணுவோம்.
சோத்திரங்கர்த்தாவே சோத்தரிக்கிறப்பா, எங்கள் வள்ளியம்மா கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. ஏசப்பா, அவங்கள இந்த இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம். அவங்க சிந்திய ஆளுகை செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே அவங்களுக்கு இருக்கிற அந்த கட்டுகள் இயேசு நாமத்தில் அந்த பிசாசின் தந்திரங்கள் கிரியைகள் அழிக்கப்படணும். இயேசு நாமத்தில் அவைகள் எல்லாம் அழிக்கப்படணும். அவைகள்லாம் அழித்து செயலிழந்து ஆகணும்ப்பா. எல்லாத்தையும் செயலிழக்க பண்ணுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே செயலிழக்க பண்ணுங்கப்பா. அவங்கள கட்டி வச்சிருக்கிற கிரியைகள், அந்நிய கிரியைகள், சத்ருவின் போராட்டங்கள் எல்லாம் அழிக்கப்படணும்ப்பா. இயேசு நாமத்தில் அழிக்கப்படணும்ப்பா. இயேசு நாமத்தில் அழிக்கப்படணும்ப்பா. இயேசு நாமத்தில் இந்த வேளையில் அழிக்கப்படணும்ப்பா. இயேசு நாமத்தில் ஒரு விடுதலை கட்டளையிடுங்கப்பா. இயேசு நாமத்தில் இந்த குடும்பத்தில் விடுதலை கட்டளையிடுங்கப்பா. அந்த குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற எல்லா செய்வினை கட்டுகள் இயேசு நாமத்தில் எரிக்கப்படணும்ப்பா. அந்த குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற எல்லா செய்வினை கட்டுகள் இயேசு நாமத்தில் எரிக்கப்படணும்ப்பா. ஏசப்பா, அந்த குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற செய்வினை கட்டுகள் எரிக்கப்படணும்ப்பா, எரிக்கப்படணும்ப்பா. அவைகள் எல்லாம் சாம்பலாகி போடணும்ப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க. அவங்க குடும்பத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடுங்க. ரெண்டு பசங்களை ஒப்பு கொடுக்குறோம். பசங்க வாழ்க்கையில் பரிசுத்தை கட்டளையிடுங்க. தேவைகள் சந்திக்கப்படணும். பசங்களை எடுத்து பயன்படுத்துங்க. அற்புதம் செய்யுங்க. சி பெரிய பையன் சீக்கிரம் செலக்ட் ஆகணும்ப்பா பேங்க் எக்ஸாமில், அதுக்கு உதவி செய்யுங்க. நாணத்தை கொடுங்க, நாணத்தால் நிரப்புங்க. குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படணும். குடும்பம் முழுவதும் தொடப்படணும். குடும்பத்தை வேலியடைங்க. குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற எல்லா கட்டுகள், எல்லா போராட்டங்கள், எல்லா கிரியைகள் அழிக்கப்படணும். எல்லா கிரியைகள் அழிக்கப்படணும். எல்லா கிரிகள் இயேசு நாமத்தில் அழிக்கப்படணும். எல்லா கிரிகள் இயேசு நாமத்தில் அழிக்கப்படணும். இந்த வேளையில இயேசு நாமத்தில் அழிக்கப்படணும்ப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர். வள்ளியம்மா, நான் உங்களுக்காண்டி நான் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ப்ரேயர் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் அனாயிட்டிங்கை நான் ரிசீவ் பண்ணுறதை நான் உணர்ந்தேன். ஸோ நான் சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க. உங்கள் உங்கள் குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற அந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்பட்டது. இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்பட்டது. அவைகள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் திரும்பி போயிரும். சரிங்களா? இயேசு நாமத்தில் அவைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிரும். அதனால் நீங்கள் அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். தேவனுடைய சித்தம் வெளிப்படும். சரிங்களா? தேவனுடைய சித்தம் கண்டிப்பாக வெளிப்படும். ஸோ அதனால் தொடர்ந்து ஜெப நிலையில் இருங்க. தேவனை உயர்த்துங்க. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். ஸோ அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில இருங்க. சரிங்களா? வள்ளியம்மா, நான் உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கேன். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார். உங்கள் குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற கட்டுகள் எல்லாமே எரிக்கப்பட்டது. சரிங்களா? உங்கள் குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிற கட்டுகள் எல்லாமே எரிக்கப்பட்டு விட்டது. ஸோ அதனால மனசு தளராதீங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். தேவனோட சித்தம் வெளிப்படும். நான் உங்கள் குடும்பத்துக்காண்டி நான் ப்ரேயர் பண்ணும்போது நான் நிறைய தடவை சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துக்காண்டி ப்ரேயர் பண்ணும்போது இதுவரைக்கும் இல்லாத ஒரு அபிஷேகத்தை நான் உணர்றேன். அந்த அளவுக்கு தேவன் அபிஷேகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அந்த குடும்பத்தில் அந்த அளவுக்கு கிரியைகள், அந்நிய கிரியைகள், அந்த கிரியைகள்லாம் இருக்குது. எல்லாமே தேவன் முறியடிச்சிருவார். நீங்கள் கவலையே படாதீங்க, நிம்மதியாக தூங்குங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு தேவனை மட்டும் பாருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்வார்மா. தொடர்ந்து உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். தேவனுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். சரிங்களா? ஆமீன், ஆமீன். ஒரு நிமிஷம், சாரி. ஸோ தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம் வெளிப்படும். ஸோ அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். லைவ்ல இருக்கிறவங்க ஏதாவது ஜெப குறிப்பு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். லைவ்ல இருக்கிறவங்க kindly request your prayer request please send me in the comment box. உங்களோட ஜெபம் குறிப்பு, உங்களோட விண்ணப்பங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர் சிஸ்டர். உங்களுக்காண்டி இந்த வேளையில் ஜெபம் ஏறெடுக்கப்படும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனோட சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். ஸோ தொடர் ஜெப.